ஒரு மடையர் கூட்டத்திற்கு தலைவராக இருக்க வேண்டியவர்கள் இருந்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய படுகொலை இது ட்ரான்ஸ்ஃபார்மில் ஏறி உட்காராது கரண்டு கம்பி பிடிச்சி தொங்காது மருத்துமே மேல ஏறி தொங்காது குடிசை வீட்டில மாரி ஏறி நிக்காது ஓட்டு ஓடு இருக்காது உடஞ்சு உள்ள உந்தா செத்து போடுவோன்னு தெரியாது அந்த ஓட்டில் ஏறி உட்கார மாட்டான் தொடர் படுகொலை ஆகின்ற ஒருவருக்கு நம்முடைய அரசும் காவல்துறையும் அன்றைக்கே கடிவளம் போற்றிருந்தால்

பணம் பிடித்து நாளை தன் பணம் ரிலீஸ் ஆவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு ஒரு இடத்தில் குறிக்கப்பட்ட விளைவு இந்த நெரிசல் இந்த மூச்சு திரல் இந்த விதிமுறை இன்னும் சொல்ல போனால் ஒன்றை வயது குழந்தை மயக்கமுற்று கிடக்கிறது அந்த குழந்தையின் தாளில் ஏறி நின்று தன்னுடைய கதாநாயகனை புகைப்படம் எடுப்பதற்காகவும் அந்த பக்கம் நோக்கி செல்பி எடுப்பதற்காகவும் அந்த குழந்தையை மிரித்து குதித்து செத்தின விளை விழா எலும்புகளும் முறிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவ அறிக்கை சொல்லுகிறது இறந்தவர்களில் பதினாலுக்கு மேற்பட்டவர்கள் விழா விழா ஏறி காரணமாக எலும்பு முறிக்கப்பட்டிருக்கிறது என்று மருத்துவ அறிக்கைகள் சொல்லுகிறது முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்களே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மருத்துவர்களை கொண்டு பதினான்கு மணி நேரம் அந்த செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் என்ன வதந்திகள் பரவின வாட்ஸ்அப் உலகம் இணைய உலகம் சமூக உலகம் ஆயிரம் ரவுடிகளை கொண்டு வந்து செந்தில் பாலாஜி இறக்கிறார் கத்தியோடு வந்தார்கள் கீறினார்கள் கொலை செய்தார்கள் என்றார்கள் கழுத்திலே துண்டை போட்டு மர்மமான முறையிலே நிறைத்து கொண்டார்கள் என்றார்கள் அதோடு இல்ல நாம ஒலி காட்சிகளை பல தொலைக்காட்சிகள் பதிவு செய்திருக்கிறார்கள் தண்ணீர் பாட்டில் குடிச்சிட்டு மிச்சம் இருக்கு அதை தூக்கி முதலமைச்சர் குறிப்பது அட்டன்ஷனை கிரியேட் பண்ண வீசுகிறார்கள் அந்த தண்ணீர் துளிகள் தெரிவிக்கிறது அந்த தண்ணீர் துளைகளை சொன்னார்கள் மனச்சாச்சற்ற மடையர்கள் சொன்னார்கள் அங்கு மயக்கம் மருந்து தெளிக்கப்பட்ட காட்சியை பாருங்கள் என்று அன்பு குறியீட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சி தேசிய கட்சிக்கு சொந்தக்காரருடைய இணையதளம் பரப்பியது உண்மைக்கு மாறாண செய்திகளை பரப்பியது அப்படி பரப்பியதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாமிகு முதலமைச்சர் நினைத்திருந்தால் இங்கே இருக்கிற மாவட்ட கழக செயலாளரை மூத்த அமைச்சர்களை கழக பொதுச்செயலாளரை இதற்கு பதிலளிக்க அனுமதித்திருக்கலாம் அவர்களும் சக மனிதர்கள்தானே உணர்ச்சி வைக்கப்பட்டு எதாவது தவறாக பேசிவிட போறார் என்பதற்காக மூத்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்களை நியமனம் செய்து அதே போன்று நம்முடைய ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு திரு டேவிட்ஸன் ஆசிர்வாதம் அவர்களை அனுப்பி இப்படி வதந்தி பரவி கொண்டிருக்கிறது உலக தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய பதட்டம் கொண்டிருக்கிறது அதனால் தயவு செய்து இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்கு சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பாக இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி அங்கு ஏன் மின்சாரம் நிறுத்தப்பட்டது அங்கே ஏன் மின்சாரன்னு இவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் ட்ரான்ஸ்ஃபார்மில் ஏறாறோம் ஏறி உட்கார நம்மளா கூட்டம் போனால் இங்கே இருக்கிற எல்லா தலைவர் ரெண்டாயிரத்தி மாவுல்கிட்ட எல்லா தலைவரோட கூட்டம் சேரில் தான் போய் உட்காரும் ட்ரான்ஸ்ஃபார்மரில் ஏறி உக்காராரு கண்டு கம்பி பிடிச்சி தொங்காது மருத்து மேலே ஏறி தொங்காது குடிசை வீட்டில் மாரி ஏறி நிற்காது ஓட்டு ஓடு இருக்காது உடஞ்சு உள்ளே விழுந்தா செத்து போடுவோன்னு தெரியாது அந்த ஓட்டில் ஏறி உட்கார மாட்டான் அப்படி உட்கார்ற ஒரு ஒரு ரசிகத்தன்மை உள்ள ஒரு மடையர் கூட்டத்திற்கு தலைவராக இருக்க வேண்டியவர்கள் இருந்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய படுவாய் இது ஆனால் என்ன சொல்லப்பட்டது அரசியல் காரணங்களுக்காக முழுக்க முழுக்க திட்டமிட்ட பல்கலை முழுக்க முழுக்க ஒரு நபரை தனி மனிதரை குறிவித்து ஒன்னும் இல்லை மாநாடு நடத்திருக்காரு மிச்சம் இருக்கிற பாட்டல் அவங்க கரூர் மாவட்ட திமுகனு ஒட்டி இருக்காங்க நைட்டு ரெண்டு மணிக்கு ஹாஸ்பிட்டல் தண்ணி இல்லை குழந்தை சொல்லிச்சுன்னு உடனே அலுவலகத்தில் போய் எடுத்தா பண்ணாங்க அதுல அவர் மாநாட்டுக்கு அந்த மீந்த அது ஸ்டிக்கர் ஒட்டிருக்காரு என்ன தவறு அதை போய் கொடுத்தது அரசியல் என்று பேசக்கூடிய இதுதான் அரசியல் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பத்து குழந்தைகள் செத்து கிடக்கிறது அதை பார்த்து விட்டு அந்த குழந்தைகளை எல்லாம் பார்த்த அந்த அமைச்சர் அமைச்சரிடத்திலே மாவட்ட கழக செயலாளையே சொல்லி கதறி கண் வழங்குறார் அதை ஒரு ஒரு தலைவர் அதை எவ்வளவு கேவலமாக எவ்வளவு கொச்சைத்தனமாக இவர்கள் பேசி வெளியிடுகிறார்கள் அறிக்கை வெளியிடுகிறார்கள் தொலைக்காட்சிகளை சந்திக்கிறார்கள் என்றால் இதுதான் கேடுகட்ட அரசியல் இதுதான் நாகரிகமற்ற அரசியல் இதுதான் பண்பாரற்ற அரசியல் இந்த அரசியல் தளத்தில் நானும் ஒரு இயக்கத்தின் தளபதியாக ஒரு தலைவராக ஒரு தமிழ்நாடு விடுதலை படை போன்ற இயக்க புலிகள் போன்ற இயக்கத்தை ஆதரித்த ஒருவன் அந்த அரசியலை தூக்கி இருந்து விட்டு ஓட்டு அரசியலுக்கு ஜனநாயக அரசியலை நம்பி வந்து இன்றைக்கு மூன்றாவது முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறேன் இந்த சாக்கடை அரசியலை நான் நீடிக்கிறேன் என்பதை எண்ணி நான் வருத்தப்படுகிறேன் சரி எங்க அரசியலமைப்பு இப்படி இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய மக்கள் இப்படி புரிதல் இல்லாமல் இவர்களுக்கு பின்னால் அணிவகுக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு அந்த தலைவன் செய்து தவறு என்று ஐம்பத்து குடும்பத்தில் இருந்து ஒருவர் கூட சொல்ல முடியாத அரசியல் செய்யப்பட்டிருக்கிறதை நான் அறிவேன் ஒருவன் கூட சொல்லலைங்க ஏழு மணிக்கு ஏழு மணி நேரம் காலதாமதம் வந்தாரு அதோட இல்ல நான் கேட்கிறேன் இதுல என்ன பின்புலம் இருக்கு பின்புல இருக்கு நான் சொல்கிற பின்புலமாக இருக்கிறது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் எத்தனையோ நடிகர் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் தனி விமானத்துல எப்படி ஏறி இறங்க அனுமதி கொடுக்கல இந்தியா முழுக்க ஏரிய அனுமதி கொடுக்கல பிரசிடன்ட் அண்ட் பிரைம் மினிஸ்டர் அண்ட் சீப் மினிஸ்டர் வரக்கூடிய உள்துறை அமைச்சர் வரக்கூடிய பிரைவேட் கேட்ட அனுமதிக்கல இவருடைய தனி விமானத்தில் இவர் தனி கார்ல போய் இறங்கி ஏறக்கூடிய அளவுக்கு இவருக்கு எப்படி அனுமதி கிடைக்கப்பட்டது இதுவரையில் இவர் மத்திய அரசுடைய ஒய்பிரி பாதுகாப்பு கேட்டு மனு அளிக்கவில்லை என்று சொல்கிறார்கள் இதற்கு இன்னும் உண்மை வெளிவரவில்லை விக்கிரவாண்டியில் நான் சென்னையிலேருந்து கூட்டம் முடிச்சுட்டு ஏன் ஒரு விக்கிரவாண்டி தாண்டி பண்டூட்டிக்கு போகணும் போக முடியல இருபத்தி நாலு மணி நேரம் டிராஃபிக் உள்ள கூடிய அளவுக்கு மாநாட்டில் பாதுகாப்பு கொடுக்குறீங்க

ஐயோ ஒரு நடிகராக இருக்கிறாரு நம்ம அவரை தடை போட்டோம்னா கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா அது வேறு விதமான வேலை வந்துவிடக்கூடாது பேசுபொருளுக்கு நம்ம ஆளாகி கூடாது என்ற உங்களுடைய மிக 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 அதிகமான பெருந்தன்மை மிக மிக அதிகமான ஜனநாயக மாண்புகள் தான் மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நள்ளிரவில் தூங்காமல் நீங்கள் பறந்தோடி சென்ற மக்களுக்கு உதவியதை கூட ஏதோ சதி நடந்து வச்சு முதலமைச்சர் போய் விறுவிறு நாற்பத்தி ஒரு உடல்களை உடல் ஆய் கூறி பண்ணி உடனே ஒப்படைக்கிறார் என்று சொல்ல தரமாக சொல்கிறார் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொன்னார் எப்படி இருநூத்தி முப்பத்தி ஆறு உடல்கள் பதினான்கு மணி நேரத்திற்கு முன்பாகவே உடல் பரிசோதனை செய்யப்பட்டதோ அப்படிதான் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அந்த கரூர் மையமாக இருக்கிற அனைத்து மூன்று டீன் நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை கொண்டு டீம் அமைக்கப்பட்டு இருபத்தி நாலு உடற்கூறு ஆய்வு மருத்துவர்களை கொண்டு அமைக்கப்பட்டு இன்னைக்கு போஸ்ட்மார்டம் பண்ணி கொடுத்தாங்க அப்பயே போராட்டம் நடக்குது ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கிறீங்க போஸ்ட்மார்டம் இது எந்த விதத்தில் நியாயம் என்று நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த காட்சியும் பத்திரிகை வந்திருக்கிறது இது எல்லாவற்றை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போன கதையா இதுல ஒரு நீதி கடைசியர் ஆதான் சொல்லி முதலமைச்சர் அவர்கள் எந்த சாதி மத சார்பு இல்லாத அஸ்ரா கார்க் என்ற சிபிஐ அனுபவம் பெற்ற பணி பெற்று தமிழ்நாட்டுக்குள்ள பணி செய்த ஒரு ஐஜி லெவல் ஆபீசரையும் நம்மள சொன்னோம் முதலமைச்சர் நியமிச்சாரு சென்னை உயர் நீதிமன்றம் நியமிச்சது அந்த எஸ்ஐடி அதே மாதிரி நீதி அரசு தலைமையில நீதி அரசு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கு பாருங்க நான் உள்நோக்கம் கற்பிக்கல உள்நோக்கம் தான் கற்பிக்க கூடாது விமர்சனம் பண்ணலாம் தமிழர்களே ஐபிஎஸ் ஐபிஎஸ் ரெண்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்வது எந்த விதத்தில் நம்பர் ஒன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஐம்பதுக்கு மேற்பட்ட நாட்டுடைய அதிகாரிகளை அவமானப்படுத்துகிற அவருடைய அவருடைய நேர்மையை உழைப்பையை கொச்சிப்படுத்துகிற ஒரு செயலாகத்தான் அதை நான் பார்க்கிறேன் அதோடு மட்டுமல்ல அருணா இருக்கிறது ஆணையம் என்பது ஜுடிஷியல் ஆணையம் அது வந்து எதிர்வரும் காலகட்டத்தில் இது போன்ற சமூகம் நடக்காத வண்ணம் சஜன் ஆலோசனைகள் அறிவுரைகளை அரசுக்கு வகுத்து கொடுப்பதற்கு அமைக்கப்பட்ட ஒரு ஒரு பொறிமுறை அது சிபிஐ விசாரணை என்பது முழுக்க முழுக்க சிபிஐ சார்ந்த இந்த குற்றங்கள் இத்தனை பேர் செத்திருக்கிறார்கள் இதில் ஏதாவது வன்முறை வந்திருக்கிறதா அவர்கள் குற்றம் சாட்டுவது போல் வேறு யாராவது சமூக விரோதிகள் இருக்கிறார்களா என்பதை எல்லாம் ஆய்வு செய்வது ஆனால் உச்ச நீதிமன்றம் இதை கூட கருத்தில் எடுத்துக் கொள்ளாமல் இன்றைக்கு நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடாது அதே மாதிரி நீங்க வந்து எஸ்ஐடிக்கு நாங்க தடை பண்றோம் நீதி ஆணையத்தையும் நாங்க தடை பண்றோம் என்று சொன்னால் இது ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இந்த சட்டமன்றம் இந்த சட்டமன்றம் கூடி நம்முடைய முதலமைச்சரையும் இந்த அமைச்சரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறது ஆக அப்படி முதலமைச்சர் அவர்களாலும் தமிழ்நாடு அரசுகளாலும் இன்றைக்கு அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு இல்லை நான் சொல்றது இந்த நீ நம்முடைய அருணா ஜெகதீசம் என்று அதில் முதலமைச்சர் எவ்வளவு கரெக்டா கூர்ந்து கவனித்து அண்ணா திமுக காலத்தில் போட்ட அருணா ஜெகதீசன் இதே வேற ஒரு நீதிபதியை போட்டிருந்தார் அவர் திமுக வழக்கறிஞர் இருந்தார் பி இருந்தார் அவரை போட்டாங்க அதனால சாதகமாக அறிக்கை கொடுத்தாங்க சொல்லுவது இதே மாதிரி ஒரு இறப்பு தூத்துக்குடியில் இறந்த போது நான் தொலைக்காட்சியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் நம்ம முதலமைச்சர் அப்படி அதுக்கு அதே அம்மையாரை நியமிச்சு நீங்க அவர் மேல நம்பிக்கை வச்சீங்களோ அதே நம்பிக்கை நானும் அவங்க மேல வைக்கிறேன் நீங்க போய் விசாரிச்சுட்டு சொன்னாங்க மறுநாள் போனாங்க விசாரணை தொடர்ந்து இருக்கு ஆனா உச்ச அதையும் தடை செய்திருக்கிறது இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு விரோதமான ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு தீர்ப்புக்கு நான் உள்நோக்கம் கற்பிக்கலை ஆனால் சட்டத்திற்கு இந்த ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அவையை அவமதிக்கின்ற ஒரு நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன் மாண்புகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை சமன் செய்து அந்த ஆணையம் நீடிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு எத்தனையோ விடயங்கள் என்னிடத்தில் இருக்கிறது ஆக என்னை பொறுத்தவரையில் இந்த சமூகத்திற்கு திரும்பியும் கிள்ளி போடாத அரிதாரம் பூசிய நடிகர்களை நடிகராக பார்க்கக்கூடிய மனப்பான்மை என் தமிழ் சமூகத்துக்கு வர வேண்டும் நம்ம பல்லாயிரக்கணக்கில் போய் நின்று அங்க அவரை பார்க்க போய் நம்ம மீதி போட்டு தண்ணி இல்லாம நம்ம மயக்கம் போட்டு விழுந்து செத்த பிறகு இன்றைக்கு வந்து அரசை குறை சொல்வது காவல்துறையை குறை சொல்வது இன்னொரு குசியானந்த அவர்கள் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்திலே இந்த இடத்தை நான் பெற்றுக் கொள்வதில்லை மகிழ்ச்சி அடைகிறேன் நான் உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இந்த இடத்திலே கூட்டத்தை நடத்தி கொள்வேன் எங்கள் நிர்வாகிகளுக்கு சொல்லிவிட்டேன் பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள் இந்த இடம் எங்களுக்கு போதும் என்று அவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோடு அந்த ரூட் மேப்பை வைத்துக் கொண்டு தன் சக நிர்வாகிகளோடு டிஸ்கஸ் பண்ண வீடியோ வெளியே வந்திருக்கிறது ஆக இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கின்ற போது முழு புசிரிக்காய சோற்றில் மறைப்பது போல் இவ்வளவு முப்பத்தி டோன் கேமராக்கள் இருக்கிறது இத்தனை தொலைக்காட்சிகள் நேரடி ஒளிபரப்பு செய்திருக்கிறது எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவி விட்டு ஒரு அரசியல் கட்சியின் மீது ஒரு அரசின் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு திமுகவின் மாவட்ட செயலாளர் மீது குற்றம் சொல்லி தப்பித்துக் எவராக இருந்தாலும் சட்டத்தில் முன்னிறுத்தி தண்டிக்கப்படுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவையின் கவனத்தை நான் ஈர்த்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே விபத்து ஏற்படும் போது செத்து போனா ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க விஜய் ரசிகர் செத்தாலும் பரவாயில்ல பொதுமக்கள் செத்தாலும் பரவாயில்ல அந்த கூட்டத்துக்கு போனவரை கூட அதுல செத்து போனது உயிர் என்று கருதி பத்து லட்சம் ரூபாய் வழங்குறீங்க அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி இதற்கு ஒரு முறைமைப்படுத்துங்க நாட்டுடைய தினமணி நம்முடைய இந்து பத்திரிக்கை உள்ளிட்ட தமிழ்நாட்டுடைய அத்தனை பத்திரிக்கை ஆசைகளும் இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் முதலமைச்சர் குடும்பத்தையும் கூட விமர்சனம் செய்கின்ற நாட்டுடைய மூத்த பத்திரிகை உள்பட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் திரு ரவிசங்கரில் தொடங்கி திரு மூத்த பத்திரிகை மணியில் இருந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் இதற்கு முழு பொறுப்பு விஜயும் அந்த தாராக்கிற அரசியல் கட்சியும் என்று ஆணித்தரமாக வாதாடி இருக்கிறார்கள் தலையங்கள் எழுதப்பட்டிருக்கிறது இந்த அவையில் உள்நோக்கம் கற்பிக்காமல் அந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகளையும் விவரம் செய்கிற உரிமை நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் இந்திய அரசியல் அமைப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட சட்டம் வழங்கியிருக்கிறது அதனால் அவர் ஒண்ணும் வானத்து வந்து குதித்தவர்கள் அல்ல அவர்களும் மனிதர்கள் தான் அவர்களும் வேறு விதமான ஆசா பாசங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் துறை ஓய் இருக்கிறார்கள் இந்த வழக்கில் இன்றைக்கு மலச்சார் பற்றி உருவாக்குகிறோம் இன்னைக்கு பாயாசமா பாசிசமா என்று கேட்டவர் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய சங்கி கும்பல்களின் ஆலோசகர் தலைவர்கள்தான் அவர்களுக்காக உச்சநீதிமன்றத்தில் விளையாடி இருக்கிறார்கள் அதுவே கூட இறந்து கொண்ட இருவருடைய குடும்பத்தின் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் காணொளி காட்சிகள் மூலமாக இந்த வழக்கை நாங்கள் தொடுக்கவில்லை என்ற போது சிபி உத்தரவிட்டிருக்கிறது என்று சொன்னால் யாரை யாருடைய பிடியை கையில் வைத்துக்கொண்டு யாருடைய குடிமையை கையில் வைத்துக்கொண்டு இந்த தேர்தல் அரசியல் காலத்தில் இருந்து ஆட்சி அதிகார களத்திலிருந்து விராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிகலாம் ஆனால் இந்த இயக்கம் வன்னையும் பார்க்கும் ஒரு ஒப்பனையும் பார்க்கும் என்கிற வரலாற்று பின்பலங்கொண்ட இயக்கம் சமூக நீதி என்கிற மகத்தான ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது சமத்துவம் என்கிற ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பான்மது பேரவை தலைவரின் வாயிலாக உண்மை வெளிவந்து உண்மையான குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் சட்டத்தை முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் அதற்கு இந்த அவை நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவையின் கவனத்தை ஈர்த்து மாண்பு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் ஆற்றிய மகத்தான பணிகளுக்கும் மருத்துவர்களை ஊசி போட்டு கொண்டு விட்டார்கள் செவிலியர்கள் கொண்டு விட்டார்கள் அந்த மகத்தான பணியை சகித்துக் கொண்டு செய்தவர்கள் காவல்துறை அதிகாரிகள் மருத்துவர்கள் செவிலியர்கள் அதற்கு உதவி சேர்ந்த பொதுமக்கள் ஆம்புலன்ஸ் நீங்க கொடி கட்டிக்கிட்டு வச்சிருக்கிற அஞ்சு ஆம்புலன்ஸ் அந்த ஆம்புலன்ஸ் தான் தூக்கிட்டு போறான் நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படியே தலை தொங்கி ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறாங்க ஒரு குழந்தை அப்படியே இங்க செத்து செத்து கிடக்குது உயிர் போச்சு எல்லாரும் தண்ணி எடுக்கிறாங்க முதலுதவி கொடுக்குறாங்க ஒரு வயது பொண்ணு உயிர் முதலுதவி செய்யறாங்க அதையெல்லாம் பார்த்துட்டு அட்டென்ஷன் கிரியேட்டா திருப்புவிற்காக வீசப்பட்டது தேங்காய் மட்டை தேங்காய் பாட்டில்கள் பாட்டில் இந்த தண்ணிகள் அங்கு எந்த இடத்திலும் திட்டமிட்ட மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கலவரமோ அந்த இழப்புக்கோ காரணம் அல்ல உண்மையிலே இது ஒரு விபத்து அந்த விபத்துக்கு காரணமானவர்கள் யார் என்பதையும் அறிந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் தமிழ் சமூகம் அப்படியே எல்லாத்தையும் சினிமாக்காரர் சொல்லிட்டாருன்னா அவர் உண்மையே தான் பேசுவார் அவர் ரொம்ப நல்லவர் அவர் ரொம்ப சாப்டானவர் அப்படி என்று ஒரு பிம்பம் கட்டி எடுக்கப்பட்டது அந்த பிம்பத்தை அடைத்து வருவதற்குத்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்கள் காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் தெரிவித்துக் கொண்டு பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த செய்திகளை கரூர் சமூகத்தை குறித்து இந்த பேரை கவனத்தை ஈர்த்து அமருகிறேன் நன்றி வணக்கம்